அன்பார்ந்த நண்பர்களே, நம்ம கனவெல்லாம் நினைவாகிற நாள் வந்துருச்சு. வர மார்ச் 31ஆம் தேதி, அதாங்க நாளை காத்தால 9 மணிக்கு வெள்ளிக்கிழமையில சுப முகூர்த்தத்துல நம்மளுடைய பாரம்பரிய மிக்க நடிகர் சங்க வளாகத்துல அடிக்கல் நாட்டு விழா நடக்க போகுது. அதுல நாடக நடிகர்கள், நடிகர்கள், நடிகைகள்னு எல்லாரும் பங்கேற்கணும்னு தலைவர் நாசர், செயலாளர் விஷால், பொருளாளர் கார்த்திக் மற்றும் உபத்தலைவர்களான Ponvannan, Karunas, trust members, EC மெம்பர்ஸ்ன்னு எல்லாரும் ஆசைப்படுறோம். இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, நீங்க அங்க வந்து உங்க தங்க கைகளால ஒரு செங்கலை எடுத்து நாங்க சொல்ற இடத்துல வைக்கணும். ஏன்னா உங்க ஒவ்வொருத்தருடைய பங்களிப்பும் அதுல இருக்கும்னு நாங்க ஆசைப்படுறோம். அது மட்டும் இல்லைங்க, 23 கிராஃப்ட்ஸ்ல இருந்து எல்லாருமே கலந்துக்க போறாங்க. நீங்க எல்லாரும் அங்க வந்து இந்த நிகழ்ச்சியை உங்க வீட்டு திருமண நிகழ்ச்சி மாதிரி கோலாகலமா நடத்தி கொடுப்பீங்கிற நம்பிக்கையோட உங்களுக்காக நாங்க எல்லாரும் அங்க காத்துக்கிட்டு இருப்போம். நன்றி, வணக்கம்.